omSairam, jai Sairam. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் நீ அழிக்க வேண்டும். நான் நன்றாக இருப்பேன், என்னுடைய லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் உன் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். அதை விடுத்துவிட்டு உன் மனதில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களோடு தான் நான் வாழ்வேன் என்று நீ அடம்பிடித்தால் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. நான் சொல்வதை கேள். உன் மனதில் நேர்மறை எண்ணத்தை கொண்டு வா. எதிர்மறையை முற்றிலுமாகவே நீ அழித்தால் மட்டுமே உன்னால் சந்தோஷமாக வாழ முடியும். உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். நான் உன்னுடன் எங்கும் எப்போதுமே இருக்கிறேன். நீ சிறிதும் கவலையில்லாமல் இருக்க வேண்டும். எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக நிச்சயம் காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் தான் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ தனியாக நடப்பதாக நினைத்தால் நான் உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை உருவாக்கியவன் நான். அப்படி இருக்கும்போது உன்னை நல்வழிப்படுத்தி அழைத்து செல்ல எனக்கு தெரியாதா? நான் காட்டிய பாதையிலேயே நீ போய்க்கொண்டே இரு. நிச்சயம் உனக்கு அங்கு பல வெகுமதிகள் காத்திருக்கின்றன. உன் வாழ்க்கையை உருவாக்கிய எனக்கு உன்னை வழிநடத்தி செல்லவும் எனக்கு தெரியும். நீ என்னை நம்ப வேண்டும். நான் உன்னுடன் நடைபயிற்சி செய்கிறேன். நீ எங்கு சென்றாலும் உனக்கு முன்னாலும் பின்னாலும் நான்கு புறமும் உன்னை சுற்றி உன் நிழலாக நான் வந்து கொண்டே இருப்பேன். அதனால் எந்த பயமுமின்றி எந்த கவலையுமின்றி நீ போய்க்கொண்டே இரு. நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்ந்திருக்கின்றேன். நானே அதற்கு மருந்தாகவும் உன் படைப்பாளியாகவும் நானே இருக்கின்றேன். எதுவும் அறியாமல் நான் அங்கு உன்னிடம் வரவில்லை. எல்லாம் அறிந்து உனக்கு எது வேண்டுமோ அதை செய்வதற்காகத்தான் உன்னிடம் வந்திருக்கிறேன். எதுவும் அறியாமல் அமர்வது அல்ல, எல்லாம் அறிந்து ஆவது ஒன்றுமில்லை என்றறிந்து அமர்வதுதான் உண்மையான ஞானம். நீ என்னிடம் முழுமையான பக்தி கொண்டிருக்கின்றாய். அந்த பக்தியை நான் வீணடிக்க விரும்பவில்லை. கயிற்றை ஒருவன் பாம்பாக எண்ணுவது போல எங்கும் பரவியுள்ள ஆன்ம வடிவமான தன்னை தனித்தே விடப்பட்ட ஜீவன் என எண்ண பயப்படுகிறான். எப்போது அவன் தான் ஜீவன் அல்ல பரமாத்ம சொரூபமே என்று அறிந்து செல்கிறானோ அப்போதே அவன் பயம் நீங்கியவனாக ஆகிறான். ஒரு மண் சட்டி, பானை, குடம் போன்ற ஜடப்பொருட்கள் எங்கு இருக்கின்றன என்பதை பார்ப்பதற்கு விளக்கு ஒன்று தேவையாவது போல ஏக வடிவமாயிருக்கும் ஆத்மநாதன் மனம், புத்தி, இந்திரியங்கள் முதலானவற்றை பிரகாசிக்க செய்யும். சுய பிரகாசமற்ற ஜடமாகிய அவைகளினால் தேஜமயமான ஆத்மா ஒருபோதும் பிரகாசிக்கப்படுவதில்லை என்பதை நீ உணர்ந்து கொள்.
எல்லா ஒளிகளிலும் அவற்றிற்கு ஒளியாவது நீ என குரு சொல்ல, நான் அதுவே என்கின்றான் சீடன். அந்த நான் என்பது எப்போதும் அறிவோடு கூடிய தன்மயமாக இருக்க வேண்டும். ஆன்மாவிலிருந்து பெறப்பட்ட உணர்வு என்பதால் அந்த சுயம் பிரகாசமான பேரறிவை அறிவதற்கு வேறு எந்த அறிவின் துணையும் தேவையில்லை. வேறு எதுவும் அந்த பேரறிவுக்கு ஒளி தருவதாகவும் இல்லை என்பதை இங்கு நான் உனக்கு விளக்குகிறேன். அதனாலேயே எவரும் நான் இருக்கிறேனோ என்று கேட்பதில்லை. தான் இருக்கிறோம் என்பதை நம்ப வேண்டும். நான் தான் எல்லாவற்றையுமே செய்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணத்தை அவர்களுக்குள்ளே கொண்டு வர வேண்டும். தான் இருக்கிறோம் என்பதை அடிப்படையாக கொண்டே அனைவரும் மற்ற விஷயங்களை அறிந்து அதன்படியே நடக்க வேண்டும். உன்னுடன் எப்பொழுதுமே நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை உனக்குள்ளே கொண்டு வந்தால் நிச்சயம் வெற்றி என்ற இலக்கை நீ அடைந்து கொண்டே இருப்பாய்.